MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மருத்துவ குணம் நிறைந்த ஆவாரம் பூ பற்றி பார்க்கலாம். ஆவாரம் பூவை உலர்த்தி பொடி செய்து காலையிலும் மாலையிலும் பசு நெய் சேர்த்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். ஆவாரம் பூவின் பொடியை பாலில் கலந்து சாப்பிட்டு வர தேகம் பொன்னிறமாகும். ஆவாரம் பூ நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறுன்னு இப்படி அனைத்திற்கும் ஆவாரம்பூ பொடி ஒரு அருமருந்தாக இருக்கிறது. ஆவாரம் பூவோடு பச்சை பயறு சேர்த்து அரைச்சி உடம்பு மேல் பூசி குளிக்கலாம். இது சர்மரோக நிவாரணியாகவும் பயன்படுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் அளவு சீராக வைக்க ஆவாரம் பூ முக்கிய பங்காற்றுகிறது. உடல் சூடு, பித்தம், ஒழுங்கற்ற மாதவிடாய், குடல் புண் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது ஆவாரம் பூ. பெண்களின் கருப்பையை ஆரோக்கியமாக வைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது ஆவாரம் பூ. சருமத்தில் முகப்பரு, தேமல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் அமைகிறது ஆவாரம் பூ. சிறுநீரக பிரச்சனையிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவுகிறது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றுகிறது ஆவாரம் பூ பொடி. நேயர்களே, மேலும் ஒரு சிறந்த மருத்துவ குறிப்பில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.